Ungal Poriyaalan from Coimbatore. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்குறோன்னா, மழைக்காலங்கள் வந்துட்டாலே பில்டிங் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மழைக்காலங்களில் வரக்கூடிய அந்த கசிவு, டேம்னஸ், இதெல்லாம் நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ வீடுகளை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, வீடு கட்டி முடிச்சோடனே நம்ம கனவு இல்லத்தை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கவனிக்காமல் விடுறது தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். ஏன்னா மழைக்காலங்கள் வருவதற்கு முன்னவே பார்த்தீங்கன்னா நம்ம வீடு டேம்னஸ்லேருந்து அந்த லீக்கேஜ் அண்ட் சீப்பேஜ் வந்து காப்பாற்றணும் அப்படின்னா பில்டிங் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அதாவது இப்போ வீட்டை சுற்றிலும் உள்ள பகுதிகளில் வந்து தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். ஸோ அது வந்து பீரியாடிக்கலாக ஒரு 1 மந்த்துக்கு ஒருக்க வந்து வீட்டை சுற்றியுள்ள இடங்களை வந்து நல்லாவே சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி மழைக்காலம் வருவதற்கு முன்பாகவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சன்ஷேட் போன்ற பகுதியில் வந்து அந்த தண்ணீர், மழை நீர் வந்து வெளியேறக்குண்டான அமைப்புகள் வந்து கரெக்டாக இருக்கா, இல்லை அதில் ஏதாவது கிராக்ஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். பர்டிகுலராக வந்து குப்பைகள் வந்து அடைஞ்சிருக்கும் எப்படியா இருந்தாலும். நம்ம பகுதிகளில் வந்து மரங்கள் இல்லைன்னா கூட காற்றிலிருந்து பறந்து வரக்கூடிய குப்பைகள்லாம் வந்து அந்த ரெயின் வாட்டர் பைப்பு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெயின் வாட்டர் பைப்பு சன்ஷேடில் வந்து ஒரு 2 இன்ச்சஸ் தான் வைப்பாங்க. ஸோ அந்த 2 இன்ச்சஸ் பைப்பில் வந்து அந்த அடைப்புகள் ஏற்பட்டு அதில் தண்ணி தேங்கி அதுலேருந்து ஒவ்வொன்றா டேமேஜ் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். ரூஃபை பொறுத்தளவுக்கு நம்ம பக்காவாக வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஸ்லோப் கொடுத்து அது காங்கிரீட் அல்லது ஓடுகள் அல்லது வந்து கூல் டைல்ஸ் இந்த மாதிரி பதிச்சுக்கிட்டு அந்த தண்ணீரை முழுவதுமாக வெளியேற்றி எந்த இடத்துலையும் நீர் கசிவு இல்லாமல் பார்த்துக்கிட்டோன்னா அது மிகப்பெரிய பில்டிங் டேமேஜஸ்லேருந்து அதை நம்ம பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் அப்படிங்கிறது வந்து இப்போ மஸ்ட் ஆகிடுச்சு. எல்லா வீடுகளுமே வந்து புது பில்டிங் பண்ணுற மாதிரிச்சுன்னா ஃபவுண்டேஷன்லேருந்தே வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி பேஸ்மெண்ட் அப் டு நீங்கள் ரூஃப் வரைக்கும் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிக்கணும். அதே மாதிரி பழைய வீடுகளுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணும்போது அதை எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு எந்த இடத்துல லீக் இருக்குது, எந்த மாதிரி கிராக்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்குண்டான மெட்டீரியல் வந்து மார்க்கெட்டில் நிறையவே இருக்குது. அதை வாங்கி அதை நல்ல முறையில் மெயின்டைன் பண்ணிக்கணும். அடுத்த தலைமுறைக்கு கூட வாழும் தகுதியான வீடை நம்ம வச்சுக்க முடியும். அதே மாதிரி பெயிண்டிங் அப்படிங்கும்போது ஒரு நாள் தரமான பெயிண்டிங் பண்ணால் ஒரு 5 to 7 இயர்ஸ்க்கு வந்து பெயிண்டிங் அது நல்லாவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தரமான பெயிண்டிங்களை தேர்ந்தெடுத்து அதை அடிச்சுக்கணும். நம்மளுடைய நிறைய வீடுகளில் நம்ம கவனிச்சிருப்போம், நீங்கள் வந்து ஃப்ளோர் ஹைட்டுக்கு மேலே ஒரு 6 இன்ச்சஸில் வந்து டேம்னஸ் வந்திருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, வெளிப்புற ஈரமும் வீட்டுக்குள்ளே வந்து அந்த டேம்னஸ் வந்து மேலே வரனால தான் வந்து அந்த அந்த பொறி பொறியாக வரும். ஸோ இது எல்லா வீடுகளையும் பெரும்பாலான வீடுகளில் வந்து நம்ம பார்த்துருப்போம். இதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா வீடு கட்டுவதற்கு முன்னமே பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் லெவலில் வந்து தார் கோட்டிங் நம்ம பண்ணிக்கணும், வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிக்கணும். ஸோ வீடு கட்டினதுக்கப்புறம் அந்த மாதிரி வருதுன்னா எகைன் அந்த பிளாஸ்டிங்கை வந்து அவுட்ரு ஒரு 1.5 அடிக்கு மட்டும் பிளாஸ்டிங்கை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த வாட்டர் ப்ரூஃபிங் கோட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் திரும்ப அதை பிளாஸ்டிங் பண்ணி அதை பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி விழாக்களெல்லாம் கொண்டாடி ஏன் வீட்டை வந்து ஒயிட் வாஷ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா மெயினான காரணம் இந்த மெயின்டெனன்ஸ்க்காக தான். ஸோ வீட்டை சுற்றிலும் வீட்டுக்குள்ளேயும் என்னென்ன மெட்டீரியல் தேவையில்லாதெல்லாம் எடுத்துகிட்டு கிராக்ஸ் எதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வீடுகளை மெயின்டைன் பண்ணும்போது நம்மளும் அந்த வீட்டில் வந்து ஹாப்பியாக வாழலாம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.